Hello hi friends, வாங்க இப்போ பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் கடுகு தேவையான அளவு போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 5 கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் 1 கிலோ சிக்கன் பெப்பர் சிக்கன் பண்ணுறேன். அதுக்கு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை மிளகா ஃப்ளேவரெல்லாம் எண்ணெயில் இறங்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் 6 சேர்த்திருக்கேன். மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 3 சேர்த்தா போதும். சின்ன வெங்காயமாக இருந்தால் 1 கிலோவுக்கு 1/4 கிலோ வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பெப்பர் சிக்கன். நான் சளி பிடிச்சிருக்கு, அதனால் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன். பெப்பர் சிக்கன் சளி பிடிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சளிக்கு நல்லா கேட்கும். ஸோ அதனால் வெங்காயம் நிறைய போட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா செவக்க வறுத்துருக்கேன். அந்த மாதிரி வறுத்துக்குங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி போட்டுக்குங்க. நான் 6 பல்லு பூண்டு 2 துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். 1 கிலோ அப்படிங்கிறங்காட்டிக்கு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இந்த சமயத்துலேயே கொத்தமல்லி இப்போ ஆட் பண்ணாலும் ஓகே, இல்லை ஃபைனலாக ஆட் பண்ணாலும் ஓகே. நான் இப்போ சேர்த்திக்கிறேன். சேர்த்துறப்ப அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கிரும். கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழி செய்கிற மாதிரி இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். 1 கிலோவுக்கு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க.
தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், நான் சொல்லும்போது ஊற்றிக்குவீங்க. நல்லா இப்போ கிளறணும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு நான் மறுபடியும் இப்போ கிளறேன். லைட்டாக வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சேன். சிக்கனை நம்ம கழுவித்தானே போட்டோம், ஸோ அதுலேயே உங்களுக்கு தண்ணி இருக்கும். அதனால் நான் அதுலேயே ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு மறுபடியும் இப்போ ஓப்பன் பண்ணி நான் கிளறி விட்டுருக்கேன். அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா சுருள வரும். இன்னும் ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு நல்லா ஒரு 30% வந்து குக் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் வந்து 2.5 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ 2 ஸ்பூன் போட்டிருப்பேன் நான். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. ரொம்ப ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு நார்மலாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூனே போதும். அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள் நல்லா. அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றினேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சிங்கன்னா நமக்கு கிரேவி தயாராகிடும். நம்ம ஊற்றிக்கிற எண்ணெயெல்லாம் பூரா மேலே அப்படியே நிற்கிற மாதிரி கறியெல்லாம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
பெப்பர் சிக்கன் கிரேவி தான் இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு மறுபடியும் வேக வைக்கிறோம்.
பாருங்கள், நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம கிரேவி தான். ஸோ பெப்பர் சிக்கன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா சாப்பிட்ற பதத்துக்கு தான் வந்துருக்கு. ரொம்ப ட்ரை ஆகலை, ரொம்ப ட்ரை பண்ண வேணாம். அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். Okay friends, bye.